வணக்கம் சுபாஷ் பிரதர்.
வணக்கம் வணக்கம் கிஷோர்.
கடைசியாக நம்ம வந்து ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம், ரெண்டு செய்திகள் பற்றி நம்ம பேசியிருந்தோம். பார்வையாளர்கள் நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. இதை தொடர்ந்து சமீபத்தில் ஒரு நாட்டில் வந்து ஒரு எமர்ஜென்சி ஒன்று போட்டிருக்காங்க. நைட்டில் ஊரடங்கு போட்டிருக்காங்க. அதாவது ஊரடங்கு அப்படின்னா நமக்கெல்லாம் வந்து பொதுவாக வந்து இந்த கொரோனா டைமில் லாக்டவுன் தான் நமக்கு ஊரடங்கு. ஆனால் இப்போது அந்த குறிப்பிட்டப்பட்ட அந்த நாட்டில் ஊரடங்கு போடுறதுக்கான காரணம் என்ன, என்ன நடந்துச்சு?
நல்ல கேள்வி கிஷோர். நம்ம பேச வேண்டிய முக்கியமான டாபிக் தான் இது. இப்போ வெளிநாட்டில் என்ன நடக்குதுன்றத நம்ம இங்கே விலாவாரியாக நம்ம சொல்லலாம். ecuador என்ற நாட்டில் தான் இந்த பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. என்னென்னா அந்த அரசாங்கம் வந்து அங்கே நடக்கிற பிரச்சனையை எப்படி சொல்லுதுன்னா, சிவியர் செக்யூரிட்டி கிரைசிஸாக அந்த நாடு பார்க்குது. இன்டர்னல் ஆர்முடு கான்ஃப்ளிக்ட் அப்படின்ற பேரோடு தான் இதை அவங்க சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு, அதாவது உள்நாட்டு மோதல் அல்ல உள்நாட்டில் நம்ம உள்நாட்டு போருன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி தான் இதை அவங்க இது பண்ணுறாங்க. அந்த சிறையிலிருந்து ஒரு கேங் லீடர், நம்ம இப்போது லேபிள்னு ஒரு படம் வந்தது, அதான் கேங் கேங்காக இருப்பாங்கள்ல, அவங்க வந்து ஒரு ட்ரக் டீலிங் பண்ணுற ஒரு கேங் அவங்க. நம்ம இந்த சவுத் அமெரிக்கன் கண்ட்ரி எல்லாமே, இந்த கொலம்பியா, பெரு அந்த நாட்டில் எல்லாமே இது வந்து லீகல்னு சொல்ல முடியாது, ஆனால் வெளிப்படையாகவே ஒரு கேங் கேங்காக இந்த ட்ரக் டிராஃபிக் பண்ணுவாங்க. ஸோ அதோட ஒரு லீடர் தான் அவன். Los Choneros அப்படின்ற ஒரு டீம், அது அதோட லீடர். அவன் ஏற்கனவே 2011 சிறையிலிருந்து தப்பிச்சு வந்திருக்கான். மறுபடியும் 2013க்கு உள்ளே போயிருக்கான். அவனுடைய இது வந்து 35 வருஷம் அவன் ஜெயிலே இருக்க வேண்டிய ஆள். அவன் 35 வருஷம் அவனுக்கு வந்து சிறையில் இருக்கணுன்ற நீதிமன்ற தீர்ப்போடு தான் உள்ளே போயிருக்கான். தப்பிச்சு வந்து மறுபடியும் 2013 மறுபடியும் சிறையில் அடித்து சில தினங்களுக்கு முன்பு, அதாவது ஜனவரி 9ஆம் தேதியிலேருந்து அவன் வெளியே வந்துட்டான். வெளியே வந்த பிறகு அந்த நாட்டினுடைய அமைதியே சீர்கேடாகுது. இப்போ ஒரு செய்தி நம்ம பார்த்தோம், அதுக்கப்புறமா தான் நம்ம இதை பேசணும். ஒரு டிவி சேனல் உள்ளே போயிட்டு அவங்க கேங்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 பேருக்கு கிட்ட இருக்கிற கேங் வந்து முகத்தில் ஃபுல்லாக மாஸ்க் போட்டுட்டு துப்பாக்கியோட அங்கே டிவி சேனலில் லைவ்லேயே வரானுங்க. இப்போ நம்ம டிவியில் வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு நியூஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு கேங் வந்து துப்பாக்கி காமிச்சு நம்ம மிரட்டினா அது அப்படியே லைவ் டெலிகாஸ்டில் போச்சுன்னா எப்படி இருக்கும்? நாடே பதட்டமாகுது. அது மாதிரியான ஒரு விஷயங்களை அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. பல இடத்துல வெடிகுண்டுகள், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, 3 நகரங்களிலிருந்து 7 காவல்துறை அதிகாரிகளை கடத்தி கொண்டு போய் வச்சுருக்கானுங்க.
இங்கே நம்ம படத்தில் பார்க்குற மாதிரி அங்கே அவங்க நிஜத்தில் செய்கிறாங்க அந்த விஷயத்த.
ஆமாம். இப்போ அவங்க வெளியே வந்த பிறகு பல இடங்களில் குண்டு வெடிக்குது. நம்ம பேசின மாதிரி காவல்துறை அதிகாரிகளை சிறைப்பிடிச்சிருக்காங்க. நம்ம டிவி சேனலில் போயிட்டு ஆட்களை மிரட்டியிருக்காங்க. ஆனால் ரெஸ்கியூ டீம் போலீஸ் அதிகாரிகள்லாம் போயிட்டு அவங்கள மீட்டு பல பேரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த காட்சி எல்லாமே நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இது எந்த அளவுக்கு வந்து இவர்களுடைய, அதாவது இவர்கள் செய்கின்ற வேலை எந்த அளவுக்கு அந்த அரசை பாதிச்சிருந்தா அவங்க கிட்டத்தட்ட 60 நாளைக்கு எமர்ஜென்சி போட்டிருக்காங்க. இப்போ எமர்ஜென்சி பீரியடுன்றத நம்மளால் கண்ணில் பார்க்கல. இந்தியாவில் நடந்த எமர்ஜென்சி பீரியட்லாம் பல செய்திகள் வந்து பல பத்திரிகையாளர்கள் பேசியிருக்காங்க, பல செய்திகள் இணையத்திலுமே இருக்குது. அந்த நேரத்தில் எவ்வளோ அடக்குமுறைகள் இருந்ததுலாம் நம்ம பார்க்கலாம். ஆனால் அது மாதிரியான எமர்ஜென்சியில் நாடே தன்னைத்தானே காத்துக்கொள்வதற்கான ஒரு எமர்ஜென்சியாக அந்த மக்கள் பாதுகாப்பாக இருக்கணும், பல உயிர் பலிகள் ஆயிடக்கூடாதுன்னு. ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு சைக்கோ மனநிலை கொண்டவர்கள் தான். தன்னுடைய கேங்கு பெருசாகணும், தன்னோட லீடர் சொல்கிறத செய்யணும் அப்படின்ற அந்த மென்டாலிட்டியில் இருக்கிறவங்க ட்ரக்கு கூடவே சுற்றிட்டு இருக்கிறதுனால அவங்கள யாராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்புறம் இரவு நேரத்தில் ஊரடங்கு, நைட்டில் யாருமே வெளியே வரக்கூடாது அப்படின்ற இதுவும் இது பண்ணியிருக்காங்க. இப்போது இவங்க வந்து வெறும் ஆட்கள் தானே, ட்ரக் டீலிங் பண்ணுறவங்க தானே, துப்பாக்கி தானே வச்சுருக்காங்க அப்படின்னு அவங்கள லேசாக நினைக்க வேணாம். அவங்கக்கிட்ட பல எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல்ஸ் வந்து அவங்கக்கிட்டேருந்து கைப்பற்றியிருக்காங்க. அப்புறம் கிரானைட்கள்லாம் நம்ம கையெறி குண்டுகள், எக்ஸ்ப்ளோசிவ் ஐட்டம்னா நம்ம ஒரு காரு வந்து வெடிக்க வைக்கிறதா பார்க்கலாம். ஒரு மெயின் ரோட்டில் மக்கள் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, பல வண்டிகள் போயிட்டுருக்கு. அந்த இடத்துல நடு ரோட்டில் ஒரு கார் வெடிக்குது.
இப்போ சமயத்தில் அந்த ஒரு வீடியோ கூட வந்துச்சு.
ஆமாம், பல எக்ஸ்ப்ளோசிவ் ஐட்டம் வச்சிட்ருக்காங்க. இப்போ ஏன் இந்த ஆள் வந்து இவ்வளோ கொடூர மனப்பான்மையாக இருக்கிறான்றதுக்கு வந்து பல சாட்சிகள் சிறையிலே இருக்குது. அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, தன்னைத்தானே புகழ்ந்து வீடியோ காட்சிகளை வெளியிடுவது சிறையில்.
சிறைக்குள்ள இருந்துட்டே தன்னை பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம், எந்த அதிகாரியும் இவரை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நீங்கள் பாருங்கள், வெளியே வந்து இந்த அளவுக்கு பண்ணுறவன் உள்ளே இருக்கும்போது எப்படி இருந்திருப்பான்றத நம்ம யோசித்து பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல தான் ஒரு சில நாட்களுக்கு முன்பு அல்லது இந்த ஒரு வாரத்திற்கு முன்பு ஒரு செய்தி நம்ம படிச்சிருப்போம். லோகேஷ் கனகராஜின் மனநிலையை சோதிக்க வேண்டும் அப்படின்ட்டு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருக்கு. என்ன நீங்கள் ecuador இல் நடக்கிற இந்த பிரச்சனைக்கும் லோகேஷ் கனகராஜுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரலாம். என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கேங்கு எப்படி தன்னைத்தானே கட்டமைச்சுக்குதுன்னு நம்ம பார்க்கணும். அவனுக்குள்ளே என்ன புகுத்தப்படுது அப்படின்னா, ட்ரக்கு தான் அவனை ஆட்கொள்கிறது. அப்போது அந்த ட்ரக் விஷயத்துக்காக இப்போ lokesh kanagaraj படத்தையும் இப்போ நான் சொன்ன செய்திகள் எல்லாத்தையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். இப்போ ஏன் அவன் கிட்டத்தட்ட நம்ம விக்ரம் படத்தில் வர அந்த விஜய் சேதுபதி கேரக்டர் மாதிரியே தான் இருப்பான்.
கண்டிப்பா கதை
விஜய் சேதுபதி கூட இல்லை, ரோலக்ஸாவே. ஆமாம், நான் சாரி மன்னிச்சுக்கணும், அவன் வந்து லோகேஷ் அவன் வந்து விஜய் சேதுபதி கிடையாது, அவன் வந்து Rolex. இப்போது ஒரு வன்முறையை நார்மலைஸ் பண்ணுவது இருக்குல்ல, ட்ரக்கை வந்து நார்மலைஸ் பண்ணுறது. இப்போ கூட்டமாக கூடி நான் ரெடி தான் பாட்டு பாடுறதெல்லாம் வந்து நம்ம வெளியே பார்க்கும்போது நல்லா இருக்கலாம். ஆனால் பார்க்குற இளம் தலைமுறையினருக்கு என்னவா தோணும் அது? அப்போ ட்ரக்கெலாம் யூஸ் பண்ணலாம் போல், ட்ரக்கெலாம் விற்கலாம் போல், நம்ம முன்னாடி போட்டுக்கலாங்க, இது வந்து கற்பனை கதை தான், இது வந்து ட்ரக்கை வந்து நாங்கள் ஊக்குவிக்கலை அப்படிலாம் நம்ம சொல்லலாம். ஆனால் அது அப்படி கிடையவே கிடையாது. பார்க்குறவனுடைய மனசில் 100ல் ஒரு கம்மியான சதவீதம் பேருக்காக இருந்தாலும் அவனுக்கு வந்து இந்த மென்டாலிட்டி அவனை தாக்கும்.
ஏன்னா அந்த ஸ்க்ரீனில் பார்க்குற ஒரு விஷயத்த தாங்களும் ஃபாலோ பண்ண விரும்புவாங்க. அது பிடிச்ச ஒரு ஸ்டார் பண்ணுற ஒரு விஷயத்த நம்மளும் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தாட் அவங்களுக்குள்ளே வரும்.
ஆமாம், இப்போ இதனால தான் வந்து lokesh kanagaraj மட்டும் இல்லை, நம்ம நெல்சனை கூட எடுத்துக்கலாம். நீ ரத்தத்தையும் இப்போ நீங்கள் ஒரு சொசைட்டி நீங்கள் என்னங்க சொல்ல வரீங்க? யாரை வேணாலும் கத்தி எடுத்து வெட்டலாம், எத்தனை பேர் வேணாலும் கொல்லலாம், போலீஸ்லாம் எதுவுமே கேட்க மாட்டாங்க, போலீஸே கொல்லலாம், என்கவுண்டர் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போது இது வந்து lokesh kanagaraj திட்டமிட்டு இதில் வந்து நம்ம எடுத்துன்னு வந்து சேர்க்கல, நம்ம இருக்கிற உண்மையை தான் சொல்கிறோம். இப்போ நீங்கள் அங்கே பாருங்கள், ஒரு நாடே வந்து தன்னுடைய அமைதியை தொலைச்சிட்டு நிற்குது. இப்போ நம்ம இந்த செய்திகளை வந்து இன்னும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இதில் நிறைய அப்டேட்கள் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வர வீடியோக்கெல்லாம் நம்ம பேசலாம்.
கண்டிப்பாக இதே போல் இன்னொரு ஒரு விஷயம், நீங்கள் சொன்ன மாதிரி கண்டிப்பாக நாட்டுக்கு தீமை கொடுக்குற நிறைய விஷயங்கள் இன்றைக்கி இருக்கிற படம் மூலமாக நிறைய பேர் அதை எடுத்துக்கிறாங்க. அண்ட் அது மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடந்தால் அதை பற்றி நம்ம இன்னொரு நேர்காணலில் பேசலாம். நன்றி.
இல்லை, நடக்கக்கூடாதுன்னு தான் நம்ம பேசுகிறோம்.
சாரி,
நடந்தால் இல்லை, நடக்கக்கூடாதுன்னு தான் பேசுகிறோம். இதை வந்து நம்ம அட்ரஸ் பண்ணியிருக்கோம். இப்போது ட்ரக்குனால, இப்போ நீ ட்ரக்குனால வந்து இப்போ ட்ரக்குனால தமிழ்நாட்டில் ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடாது. ஒரு அந்த நாட்டில் அது அவன் பல பேருக்கு அது கல்ச்சராகவே இருக்குது. நம்ம அந்த பாப்லோ எஸ்கோபார் இவங்க சொல்கிறாங்கல்ல, அதனுடைய வழி வந்தவர்கள் தான் இவங்களாம். இப்போ அவன் வந்து ஒரு ஒரு தன்னுக்கான ஒரு நாட்டையே வந்து கட்டமைக்கணும்னு தான் பாப்லோ எஸ்கோபார் நினச்சாரு. அவர்கிட்ட இல்லாத பணமே கிடையாது, ஜூ வச்சுருந்தாரு. இவர் தன்னுடைய பாடல்களை பாப்லோ எஸ்கோபாரை தானே முன்னாடி நிறுத்துறாரு. அந்த பாப்லோ எஸ்கோபாரின் மனநிலை கொண்டவர்கள் தான் இந்த ecuador நாட்டில் அந்த நாட்டினுடைய அமைதியை கெடுத்துட்டு இருக்காங்க.
அதை படமாக
இப்போ என்ன நம்ம ரீல்ஸ் பார்க்கலாம்ல, அந்த அந்த பாட்டு பாப்லோ எஸ்கோபார் அப்படின்னு அந்த பாட்டு வருதுல்ல, அது ஏன் இப்போ பாப்லோ எஸ்கோபாரை கொண்டாட வேண்டிய தேவை lokesh kanagaraj ஏன் இருக்குது? அந்த கேள்வியை நம்ம கேட்கணும்ல. இதெல்லாம் அதில் இருக்குது, இந்த செய்தியில் அதெல்லாம் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த இதில் நம்ம அதை பேசுவோம். நன்றி.